இது உங்கள் அபிமான எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திக்கின் ஆடியோ நாவல் சேனல். ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் கதைகளோட அப்டேட் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா கிடைக்கும். சிப்பியில் தப்பிய நித்திலமே, அத்தியாயம் பதினைந்து. தன் கையில் இருந்த வக்கீல் நோட்டீஸை பிரித்த சித்தார்த்தின் மனம் உலைக்களமாக இருந்தது. அன்று ஒரு மாதிரி கழுத்தை அறுத்தார் அந்த மனிதர், இன்று ஒரு மாதிரி அறுக்கிறார் என்று நினைத்துக் கொண்டு, ஸ்மி, இதெல்லாம் ஒண்ணுமே இல்ல, நீ ஏன் இதுக்கெல்லாம் டென்ஷன் ஆகுற என்று அவளை எழுப்பி சோஃபாவில் அமர்த்தி தன்னோடு சேர்த்தணைத்தான். ஸ்மிருதியின் மனம் பயத்தில் இருந்தது. அவளால் சர்வா இல்லாத வாழ்க்கையை நினைக்க முடியவில்லை. அந்த மனிதர் அனுப்பிய நோட்டீஸை பார்த்ததும் உலகம் தட்டாமாலை சுற்ற மயங்கி சரிந்து விட்டாள். வேறு எந்த எண்ணமும் தோன்றவில்லை அவளுக்கு. ஸ்மி, ஏன் இப்படி நடுங்கிற? சர்வா நம்ம பையன், அந்த அழகப்பனால ஒண்ணும் பண்ண முடியாது. கணேஷோட அப்பான்னு இவ்வளவு நாள் மரியாதை கொடுத்தேன், இனி அதெல்லாம் கிடையாது. நமக்கு நம்ம பையன்தான் முக்கியம் என்று அவளை தேற்றியபடி தன்னையும் தேற்றிக் கொண்டான். அழகப்பனின் இந்த செயலை சித்தார்த் எதிர்பார்த்திருக்கவில்லை என்பதே உண்மை. வேதா அம்மா போன் பேசாத போதே அவனுக்கு ஏதோ தவறென்று உரைத்திருக்க வேண்டும். ஆனால் அவன் மனது முழுவதும் சர்வாவுக்கு ஸ்மிருதியும் மட்டுமே நிறைந்திருக்க வேதாவும் அழகப்பனும் பின்னுக்கு தள்ளப்பட்டனர். இவர்கள் இருவரும் இப்படி யோசனைக்குள் மூழ்கி இருக்க தயாளன் பதற்றத்தோடு வீட்டிற்குள் நுழைந்தார். மருமகளை நல்லபடியாக பார்த்த பின்தான் அவருக்கு மூச்சே வந்தது. தந்தையை அங்கே கண்டதும் சித்தார்த் தன்னையே கடிந்து கொண்டான். அவர் சொல்லித்தானே அவன் வீட்டிற்கு வந்தது. அவருக்கு அவன் ஸ்மிருதியின் நிலை பற்றி தகவல் கொடுத்திருக்க வேண்டும் என்று தன்னைத்தானே கடிந்து கொண்டு, வாங்கப்பா என்று வரவேற்றான். பல வருடங்களுக்கு பிறகு மகனின் வரவேற்பை பெற்ற தயாளன் கண்கள் பணித்தது. சிது, ஸ்மிருதி என்னாச்சு என்று தழுதழுத்தார். ஸ்மிருதி தயக்கமே இல்லாமல் சித்தார்த் கையில் இருந்த பேப்பரை வாங்கி அவரிடம் நீட்டினாள். இந்த ஆளு இன்னுமா திருந்தல? எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. நீ விடுமா, இதெல்லாம் சமாளிச்சுக்கலாம் என்று அவளுக்கு ஆறுதல் சொல்ல சித்தார்த் அவரை ஆச்சரியமாக பார்த்தான். என்னடா பார்வை, அன்னைக்கு நீ கோவப்பட்டு வராதன்னு சொல்லிட்டா உங்க வாழ்க்கையை விட்டே போயிட முடியுமா? நீ அன்னைக்கு பக்கத்துல விடல, அதான் தள்ளி இருந்து என்ன செய்ய முடியுமோ செஞ்சேன். ஆனா அதுக்காக ஏழு வருஷத்துக்கு மேல என்ன இப்படி நீ தள்ளி வச்சிருக்க வேண்டாண்டா சித்து என்று அவர் உடைத்திடவே, அப்பா என்று அவரை அணைத்துக் கொண்டான்.
அது எங்களுக்கு சர்வா வேணும்ப்பா. அம்மா புரியாம ஏதாவது பேசி சர்வா எங்களை தப்பா நினைச்சிட்டா என்ன பண்றதுன்னா என்று தன் ஒதுக்கத்தை விளக்கினான். புரியுதுடா, உனக்கு ஓ மக முக்கியம்னா எனக்கு ஏன் மக அது மட்டும் முக்கியம் இல்லையா சித்து? அப்பாவை மறந்துட்டுதானே நீ என்று பல வருட அழுத்தத்தை இறக்கி வைத்தார். மாமா என்ன நீங்க, நான் தான் சொன்னனே என்று ஸ்மிருதி கணவனுக்கு துணை வர, நீ சொன்னமா, ஆனா இவன் இவன் தானே என் புள்ள, ஆனா இவன் சொல்லவும் இல்ல, என்னை பார்க்கவும் இல்ல என்று குழந்தையாக மருமகளிடம் குற்றப்பத்திரிகை வாசிக்க அவளோ சிரித்தபடி, அவர்கிட்டயே என்னன்னு கேட்டு வைங்க, நான் போய் காஃபி எடுத்துட்டு வரேன் என்று அவர்களுக்கு தனிமை கொடுத்து நகர்ந்து சென்றாள். அப்பா என்று சித்து அவரை நெருங்க, போட, நீ என்னை எப்படி இருக்கன்னு கூட இவ்வளவு வருஷமா கேட்கல தானே என்று திருப்பிக் கொண்டார். சித்து மெல்ல சிரித்து, எனக்கு தான் உங்களுக்கும் உங்க மருமகளுக்கும் உள்ள பாசமெல்லாம் தெரியுமே, நானே தான் உங்களை கவனிக்கணும்னு இல்லையேப்பா. அவளை நான் தடுக்கவே இல்லையே. அவ உங்களை பார்த்து பேசுறது, போன் பேசுறது, உங்களுக்கு வேண்டியதை செய்யறதுன்னு எல்லாமே தெரிஞ்சுதான் அமைதியா இருந்தேன். எங்க ரெண்டு பேருக்கும் நீங்க எப்படி வித்தியாசம் பார்க்கலையோ அதே போல நானே தான் செய்யணும்னு நானும் நினைக்காம உங்க அன்பை அப்படியே விட்டுட்டேன் என்று சிரித்தான். அது எப்படிங்க, என்ன இருந்தாலும் மகன் ஸ்பெஷல் தானே, நீங்களும் நானும் ஒன்னாக முடியுமா இல்ல மாமா என்று ஸ்மிருதி கிண்டலாக வினவ தயாளன் சிரித்து விட்டார். உண்மைதான் சித்து, நீ பண்றதை விட என் மருமக எனக்கு நிறையவே பண்ணினா, அதை நீ தடுக்கல. எங்களை வேண்டான்னு நீ நினைச்சிருந்தா தடுத்திருப்ப, நீ தடுத்திருந்தா அவளால ஒண்ணுமே செஞ்சிருக்க முடியாது என்று மகனை அணைத்துக் கொள்ள நிம்மதியாக இதை பார்த்து கொண்டு அமர்ந்திருந்தாள் ஸ்மிருதி. அனைவரும் காஃபியை பருகியபடி அமைதியாக இருக்க பள்ளி முடிந்த சித்து வேனில் வந்து இறங்கி உள்ளே நுழைந்தவன் தன் தந்தையின் சாயலில் இருக்கும் பெரியவரை கண்ணுற்று கண்களை சுருக்கினான். சித்து சர்வாவை பார்த்தவன் வேகமாக நோட்டீஸை மறைத்துவிட்டு வா சர்வா என்று அழைக்க, டாடி இவர் பார்க்க உங்களை போலவே இருக்கார்ல என்று தயாளனை பார்த்தபடி சித்துவுக்கும் ஸ்மிருதிக்கும் இடையில் அமர்ந்து தன் பொதி மூட்டையை ஸ்கூல் பேக்கை ஓரமாக வைத்தான். என்னது, நான் அவன மாதிரி இருக்கேனா? நல்லா இருக்கே, அவன் தாண்டா என்ன போல இருக்கா ராஜா என்று கைகளை பேரனை நோக்கி ஆசையாக நீட்டினார். அவர் கண்களில் தெரிந்த பாசமும் ஏக்கமும் சர்வாவை அசைத்திருக்க வேண்டும். அவனே எழுந்து அவர் கைகளுக்குள் சரண் புகுந்தான். தன் வீட்டு வாரிசை பிஞ்சாக இருந்தபோது அணைத்தது. இன்று எட்டு வயது பாலகனாக அவனை தன் கைச்சிறையில் கண்டவர் உள்ளம் நெகிழ்ந்திருந்தது. சித்து தன் தந்தையை அநியாயமாக தண்டித்து விட்டதாக தன்னையே நொந்து கொண்டான். சர்வாவோ, நீங்க டாடிக்கு என்ன வேணும் என்றதும் டாடி என்றார் தயாளன் சிரிப்போடு. டாடிக்கு டாடியா என்ற ஆச்சரியத்தில் கண்ணை விரித்த சர்வா, நான் டாடி கூட இருக்கிற மாதிரி நீங்க இல்ல என்று வேகமாக கேட்டான். டே ராஜா, உன் கேள்வியே தப்பு. நீ டாடி கூட இருக்கிற மாதிரி உன் டாடி ஏன் என் கூட இல்லைன்னு போய் உங்க டாடியே கேளுடா என்று சிரித்தார். அவர் சிரிப்பை கண்டு புன்னகை பூத்த Sarva, you are right grandpa, daddy நீங்க ஏன் உங்க டாடி கூட இல்ல என்று சித்துவிடம் திரும்ப சித்து திரு திருவென்று விழித்தான். மூவரும் சிரிக்க வக்கீல் நோட்டீஸை முழுமையாக மறந்துவிட்டு தங்கள் குடும்ப மகிழ்ச்சியை கருத்தில் கொண்டனர். வக்கீல் நோட்டீஸை சித்துவுக்கு அனுப்பிய அழகப்பனோ கொஞ்சமும் கவலையின்றி அவர் இல்லத்தில் அமர்ந்திருந்தார். நான் இவ்ளோ தூரம் சொல்றேனே, எனக்காக இதை நீங்க செய்யக்கூடாதா என்று கண்ணீர் விட்டார் வேதா. இங்க பாரு வேதா, என் முடிவுல நான் உறுதியா இருக்கேன். இதுக்கு மேல இத பத்தி பேசாத என்றார் அழகப்பன். என்னங்க, நம்ம பையங்க அவன் என்று மீண்டும் வேதா கண்ணீர் சிந்த, அழுது அழுது நீ வீட்டை நிறைச்சது போதும், ஒழுங்கா போயிடு, பையன் அது இதுன்னு வந்தா உன்னையும் வெளியில தள்ளிடுவேன் என்று அவர் கர்ஜிக்க, எப்படி இப்படி மாற முடிஞ்சது உங்களால? ஆயிரம் இருந்தாலும் அது நம்ம ரத்தம், நீங்க இப்படி பண்ணலாமா? ஆடு பகை குட்டி உறவா? எனக்கு வேண்டானா வேண்டாம் தான், என் முடிவுதான் உன்னோடது, பேசாம போ என்று கூறிவிட்டு வாசலில் இறக்கிச் சென்ற அவரிடம் இனிமேலும் நியாயம் பேச முடியாது என்று வேதாவுக்கு தெரியும். கண்ணீர் கடலலை போல வந்து வந்து போக ஓயாத அவர் வருத்தத்தை போக்க வந்தது அந்த கைபேசி அழைப்பு. பாட்டி என்ற தேன்குரல் காதில் ஒலித்திட, சர்வா என்று சர்வமும் மறந்து சிரித்தார் வேதா. உங்களுக்கு தெரியுமா, எனக்கு இப்போ ஒரு கிராண்ட்பா கூட இருக்காங்க. நீங்க ஏன் ரொம்ப நாளா பேசவே இல்ல பாட்டி என்று கேட்டதும் தன்னை அறியாத கண்ணீரில் கரைந்தவர் வேறு பேச்சுக்கு தாவி அவனோடு சிறிது நேரத்தை கழித்தார். சித்து சர்வாவிடம் போனை பெற்றுக் கொண்டவன், அம்மா எப்படி இருக்கீங்க என்று சம்பிரதாயமாக கேட்க, இதுவரை சித்துவின் அன்பான பேச்சை மட்டுமே கேட்டிருந்த வேதாவின் மனம் வருத்தம் கொண்டது. ஏ சித்து, அம்மா மேல எதுவும் கோவமா? யார்கிட்டயோ பேசுறது போல பேசுறியே, உன்னையும் கணேஷையும் நான் வேற வேறையா பார்த்ததே இல்லையேப்பா என்று குரல் உடைய அவர் உரைத்ததும், புரியுதுமா, ஆனா விடுங்க, நீங்க ஏன் கொஞ்ச நாளா போன் எடுக்கல என்று பொறுமையோடு கேட்டான். திடீர்னு அதை காணோம் சித்து, நானும் தேடினேன், கிடைக்கவே இல்ல. இன்னைக்குதான் கட்டில் கீழே ஓரமா இருந்ததுன்னு எடுத்தேன் என்று விளக்கினார். ம் மா, அப்புறம் அவர் என்ன சொல்றாரு என்று பொதுவாக கேட்டாலும் அவன் குரலின் கடினம் கொண்டே அவன் யாரை கேட்கிறான் என்று புரிந்திட, அவர்கிட்ட நானும் சர்வாவை பார்க்க கேட்டுக்கிட்டே இருக்கேன் சித்து, கணேஷே வேண்டான்னு சொல்லிட்டேன், இவனை எதுக்கு பார்க்கணும்னு பேசுறாருப்பா என்று வருத்தம் கொண்டார். உங்ககிட்ட அப்படி சொல்லிட்டு கோர்ட்ல இருந்து சர்வாவை கேட்டு எனக்கு நோட்டீஸ் விட்டுருக்காருமா என்று சொன்ன சித்தார்த்தின் குரலில் எந்த பாவமும் இல்லை. மரத்த தன்மையில் அவன் பேச வேதாவின் உள்ளம் நடுங்கியது.
என்ன சொல்ற சித்து? இவரா? இப்ப கூட ஆடு பகை குட்டி உறவான்னு கேட்டுட்டு போனார்ப்பா. ஆனா ஏன் இப்படி செய்யணும் என்று குழம்பிய வேதாவிடம், தெரியலமா, லீகலா அவரால ஒண்ணும் பண்ண முடியாது. என்னை பயமுறுத்த முயற்சிக்கலாம், இல்ல உங்களை நாங்க விலக்கி நிறுத்த அவர் இப்படி செஞ்சிருக்கலாம். எதுக்கும் நீங்க அவர்கிட்ட சர்வாவை பத்தி பேசாம இருங்க. எப்படி இருந்தாலும் அவன் உங்களுக்கும் பேரந்தான் என்று அழுத்தமாக சொன்னான் சித்து. உண்மையும் அதுதானே. சரி, நான் பேசி பாக்குறேன் சித்து, இதனால உனக்கு வேற பிரச்சனை எதுவும் இல்லையே என்று கேட்ட அவரிடம் உண்மையை சொல்ல முடியாமல், நான் பாத்துப்பேமா, நீங்க கவனமா இருங்க. அடுத்த முறை நேர்ல பாக்கும்போது இதெல்லாம் சரியா இருக்கணும், அதான் என் பிரார்த்தனை என்று சொல்லி போனை வைத்து விட்டான் சித்தார்த். வேகமாக கணவனை தேடிச் சென்ற வேதா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எதுக்கு சித்தார்த்துக்கு கோர்ட் நோட்டீஸ் விட்டுருக்கீங்க என்று கத்த, என்னடி சத்தம் ஓவரா வருது? என்ன எங்களுக்கு குழந்தை வேணும், அவர்கிட்ட வாபஸ் வாங்க சொல்லுங்கன்னு அவன் அழுதானா அன்னைக்கு மாதிரி என்று நக்கலாக கேட்டார். அன்னைக்கு அவன் அழுதானா அவனுக்கு குழந்தை வேண்டி இருந்தது. இன்னைக்கு அப்படி இல்ல, அவனோட குழந்தைதான் அதுன்னு அவனுக்கு மட்டும் இல்ல உங்களுக்கும் தெரியும். இருந்த ஏன் இப்படி பண்றீங்க என்று மீண்டும் கடுமையாக கேட்க, என்னடி வாய் நீளுது? அவன் அங்க அதை நிரூபிக்கட்டும், அப்பவாவது நீ என் பேரன்னு சொல்லாம இருப்ப. அவனும் நாளைக்கு அந்த பயலை காமிச்சு சொத்து கேட்டு வராம இருப்பான் என்று எழுந்து போய்விட்டார். வேதாவுக்கு வெறுத்து போனது. இன்னும் இந்த வீட்டையும் இரண்டு கிரவுண்ட் இடத்தையும் சொத்தாக நினைத்து உண்மையான சொத்தின் மதிப்பு தெரியாமல் பேசும் அவரை காணவே பிடிக்கவில்லை அவருக்கு. இத்தனை ஆண்டுகள் கணவனை விட்டு பிரிந்து சென்றால் மானக்கேடு என்று நினைத்தவர் இன்று முடிவாக தன் உடைமைகளுடன் கணேஷின் வீட்டை நோக்கி பயணமானார்.
மறக்காம உங்களைப் போலவே கதை கேட்க விரும்பும் வாசகருக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்க.